ஒரு வங்கி வரக்கூடிய வாடிக்கையாளர்கள்லாம் மிகவும் கௌரவமாகவும் மரியாதையாகவும் நடத்தி கொண்டிருக்கிறது. இவ்வளவு மரியாதையாக ஒரு வங்கியில் நம்மை நடத்துவார்களா என்கிற சந்தேகம் ஒரு வாடிக்கையாளருக்கு வந்திருக்கிறது. விசாரித்து பார்த்தால் அந்த வங்கி போலி வங்கி என்று தெரிய வந்தது. வாகன ஓட்டிகள் ஒரு டோல்கேட் வழியாக செல்லுகிற போது அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம். பொதுவாக டோல்கேட்டுகள் அந்த வழியாக செல்லக்கூடியவர்களை வாகனத்தை விற்று கட்டணத்தை செலுத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு டோல்கேட்டுகள் எல்லாம் உயர்ந்து கொண்டே இருக்கிற நேரத்தில் ஒரு டோல்கேட்டில் மிக குறைவான கட்டணம் வசூலிக்கப்பட்டிருக்கிறது. விசாரித்து பார்த்தால் அது போலியான டோல்கேட் என்று தெரிய வந்திருக்கிறது. ஒரு கோர்ட்டில் விரைவாக தீர்ப்புகள் வழங்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. விசாரித்து பார்த்தால் அது போலியான கோர்ட் என்று தெரிய வந்திருக்கிறது. இப்போ கோர்ட்டு போலி, டோல்கேட்டு போலி, பல்கலைக்கழகங்கள் போலி, சில பேர் படிச்சேன்னு சொல்றதே போலி, சில பேர் டீ கடை வித்தாங்க டீ வித்தங்கிறது போலி, இந்த மாதிரி எல்லாமே போலிகளாக இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் வரலாறு மட்டும் எப்படி உண்மையாக நமக்கு கிடைத்துவிடும் என்கிற சந்தேகத்தை நாம் எழுப்பிக் கொள்ள வேண்டும். அப்ப அந்த வரலாறு ஏன் உண்மையாக கிடைக்காது என்று தேடி போனால் உண்மையான வரலாறு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக சிலர் கங்கணம் கட்டி வேலை செய்வதை நம்மால் அறிய முடியும். அது என்னது? அது ஏன் நாம இப்போ வந்து சிந்துவெளி பண்பாட்டை இப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி 96 வருஷத்துக்கு ஏன் கொண்டாடல, அல்லது 97 வருஷத்துல ஏன் கொண்டாடல, ஏன் திடீர்னு 100 வருஷம் அது நூற்றாண்டுங்கிறதுக்காக கொண்டாடுறோமானா? நூற்றாண்டுக்காக மட்டும் கொண்டாடவில்லை, அதனுடைய அரசியல் முக்கியத்துவம் இப்போது கூடியிருக்கிறது. என்னவென்றால் சிந்துவெளி பண்பாடு யாருடையது என்பதற்கு உரிமை கோருவதற்கு உண்மையில் உரிமையுள்ளவர்கள் சற்றே தயங்குவதனாலும் அல்லது உரிமையுள்ளவர்கள் இது நம்மளுது தானே, இது எங்கே போயிட போகுது என்ற மிதப்பில் இருக்கிற காரணத்தினாலும் இது எங்களுடையது என்று சொந்தம் கொண்டாடுவதற்கு சிலர் தயாராகி இருக்கிறார்கள். வெளிப்படையாகவே நாம் பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் நமக்கு சம்பந்தப்பட்டதை களவாடுகிற போது இவர்கள் தான் திருடர்கள் என்று சொல்வதற்கு நாம் தயங்க வேண்டியதில்லை என்று நான் நினைக்கிறேன். 2014ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி அரசு பொறுப்பேற்ற உடனேயே அவர்கள் தொடங்கிய ஒரு வேலை என்னவென்றால், இந்திய நாட்டின் வரலாற்றை, அதுவும் பண்பாட்டு வரலாற்றை, 12,000 வருடத்தினுடைய பண்பாட்டு வரலாற்றை நாங்கள் இந்திய தன்மையுடையதாக திருத்தி எழுதப் போகிறோம் என்று அறிவித்தார்கள். 12,000 வருட பண்பாட்டு வரலாற்றை இந்திய தன்மை உடையதாக நாங்கள் திருத்தி எழுதப் போகிறோம் என்று சொன்னதற்கு பின்னால் கூடுதலாக ஒரு செய்தியும் வந்தது. இந்திய வரலாறு, இதுவரைக்குமான இந்திய வரலாறு என்பது மேற்கத்திய கருத்தாக்கத்தின் செல்வாக்கின் கீழும் இடதுசாரி ஆய்வு மனப்பான்மையின் கீழும் உருவாக்கப்பட்டவை. அதிலிருந்து முற்றிலுமாக விலக்கம் செய்யப்பட்டு இந்திய தன்மையுடையதாக நாங்கள் வரலாற்றை எழுதப் போகிறோம் என்று அறிவித்தார்கள். அவ்வாறு அறிவிக்கப்பட்ட அந்த வரலாற்றை எழுதுவதற்கு ஒரு குழு அமைக்கப்பட்டது. 12,000 வருட பண்பாட்டு வரலாற்றை எழுதுவதற்கு அமைக்கப்பட்ட அந்த குழுவில் ஒரு பெண் கிடையாது, ஒரு பெண் கூட கிடையாது. அந்த குழுவில் ஒரு தென்னிந்தியர் கிடையாது, சிறுபான்மையினர் கிடையாது, இன்னும் சொன்னால் வேறு சாதிக்காரர்கள் கூட கிடையாது. எல்லாமே சாஸ்திரிகளும் சர்மாக்களுமாக இருந்தார்கள். பலர் கிண்டலாக கேட்டார்கள், அது என்ன அக்ரஹாரத்திலிருந்து தேர்வு செய்த குழுவா என்று கேட்டார்கள். அந்த அளவிற்கு ஒரு ஒற்றை கண்ணோட்டம் உள்ளவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு குழுவை வைத்து ஒரு பரந்த இந்த இந்திய நாட்டினுடைய 12,000 வருட வரலாற்றை தொகுத்து நாங்கள் எழுதப் போகிறோம் என்று ஒரு குழு அமைக்கப்பட்டது. கடுமையான எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் அந்த குழு மாற்றியமைக்கப்பட்டது. மாற்றியமைக்கப்பட்ட அந்த குழுவிலும் எந்த விதமான ஜனநாயகத்தன்மையும் இல்லை என்பது ஒரு புறம். இன்னொன்று, அந்த குழு எந்த மாதிரியாக வரலாற்றை எழுத வேண்டும் என்று அதற்கு வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதற்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழிகாட்டு நெறிமுறையில் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், India வினுடைய பூர்வக்குடிகள் ஆரியர்கள், ஆரியர்களுடைய சமஸ்கிருத மொழிதான் India வில் பழங்குடிகளினுடைய மொழி உட்பட எல்லாவற்றிற்கும் தாய்மொழி. ஆரியர்களுடைய வேத பண்பாடுதான் India வினுடைய பண்பாட்டின் தொடக்கம். இந்த மூன்று விஷயங்களையும் உள்ளடக்கும் போது கூடுதலாக ஒன்றை சொல்கிறார்கள், ஆரிய வந்தேரிகள் என்று தவறாக சொல்லப்படுகிறது, வரலாறு திரிக்கப்படுகிறது. ஆரியர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள் அல்ல, ஆரியர்கள் India வினுடைய பூர்வக்குடிகள் என்று சொன்னால், அப்போ சிந்துவெளியினுடைய கிடைக்கக்கூடிய அந்த நாகரிக தொல் எச்சங்கள் யாருடையது என்கிற கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வருகிறது. ஆகவே இந்த இடத்தில் இன்னொன்றை சேர்த்து சொன்னார்கள், சிந்து சமவெளி நாகரிகம் என்று நாம் சொல்வதை அவர்கள் சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று சொன்னார்கள்.
அப்போ டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் 4 தான். சிந்து நதி நாகரிகம் என்பது சரஸ்வதி நதி நாகரிகமாக மாறுகிறது. நீங்கள் இன்றைக்கும் போய் பார்த்தால் இன்றைக்கு கூகுளில் மாற்றிட்டாங்க, சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் மாற்றி விட்டார்கள். என்ன இருக்கு இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இண்டஸ் சரஸ்வதி Civilization, சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று மாற்றியிருக்கிறார்கள். நமக்கு இங்கே உட்காந்து மைக் வச்சு கத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வீட்டு பிள்ளை சிபிஎஸ்சியில் படித்தா அது வந்து வேற ஒன்று படிச்சுக்கிட்டு வரும். அது நம்மகிட்ட வந்து வாதாடும், இல்லைப்பா எங்கள் பாடப்புத்தகத்தில் இப்படி இருக்குது, எங்கள் மிஸ் இப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா சொல்கிறத விட மிஸ்ஸு சொல்கிறது தான் முக்கியமானது. அப்போ எங்கள் மிஸ் இதை சொல்லியிருக்கிறாங்கன்னா நம்ம பிள்ளைங்க வேற ஒன்று சொல்லும். இப்போ தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு வாரமாக அது கூட பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அது? பல்கலைக்கழக மானியக்குழு ஒரு அறிவிப்பு போட்டிருக்கிறார், ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அவங்க? தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காத மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் வழங்கக்கூடிய பட்டங்கள் செல்லாது தான் சொல்கிறாங்க. இப்போ தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர், இந்த புதிதாக திருத்தி எழுதப்படக்கூடிய வரலாற்றை எவ்வளவுக்கு சீக்கிரம் எழுதி தருகிறார்களோ அவ்வளவு சீக்கிரம் நாங்கள் தேசிய கல்விக் கொள்கை 2020 பாடத்திட்டத்தில் இதை சேர்த்து விடுவோம். அப்ப இது ஏதோ வரலாற்றுல ஏதோ வந்து ராஜேந்திரன், பாலகிருஷ்ணன், அமர்நாத் ராமகிருஷ்ணன் இவங்கெல்லாம் ஏதோ அங்க ஏதோ ஆய்வுபூர்வமா நிலத்தை தோண்டி எடுத்து நிலத்துக்கு அடியில் இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. இது நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பிரச்சனை அல்ல, நிலத்திற்கு மேலே ரத்தமும் சதையுமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்மை பற்றிய பிரச்சனை. அதைத்தான் அவர்கள் இப்போது துணிச்சலாக திருத்துவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவங்க தெளிவா சொல்றாங்க, வரலாற்றை திருத்தி எழுதித்தான் ஆக வேண்டும். இப்போ வரலாற்றை திருத்தி எழுதணும்னு வந்து அவங்க நிற்கும் போது திருத்தி எழுதுவதற்கு முன்பாக இதுவரையிலும் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கக்கூடிய உண்மையான வரலாற்றை நாம் மக்கள் மயப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு தெருவிலும் வீட்டிலும் நாம் இந்த உண்மைகளை சொல்லியாக வேண்டும்.